பள்ளமாக இருக்குது. இங்கே மேலே ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ பார்த்து வாங்க கார்த்தி. அங்கே பாருங்க, நம்ம தேடி வந்த அந்த லிங்கம், சிவலிங்கம் பாருங்க. நீங்களே பாருங்கள், நான் எதுவும் சொல்லலை, நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள் இது இந்த மலை வந்து எவ்வளோ கடினம். ஃபைனலாக நாம் வந்துட்டோம். 3000 அடி உச்சியில் இவ்வளோ அழகான லிங்கத்தை பார்த்துருக்கீங்களா? பார்க்கலைன்னா உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து நம்ம வீடியோ பாருங்கள். நான் உங்களை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கன்னிமார் கோவிலேருந்து அப்படியே இந்த பாறை மேலே ஏறி இப்படி வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாலி குடிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஊற்று இருக்குது. இந்த பக்கமும் ஒரு ஊற்று இருக்குது. ஸோ இதில் இப்போ தண்ணி இல்லை பாருங்கள். இந்த இடத்துல வந்து ஊற்று இருக்குது. ஸோ இதுலேயும் தண்ணி இல்லை பாருங்கள். தண்ணி பாருங்கள், தண்ணியெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ கொஞ்சமாக இல்லை வத்திருச்சு. ஸோ இப்போ இதில் நம்ம மேலே ஏறி போயிட்டு மேலே பெருமாள் இருக்கார், கும்பிட்டு சிவனையும் கும்பிட்டு நம்ம கீழே வரலாம் வாங்க. இது ரொம்ப வழுக்கிற மாதிரி இருக்குது. மழை காலத்தெல்லாம் இதில் நம்ம வந்து போக முடியாது, ஏன்னா அப்படி இருக்குது, வழுக்கிட்டு இருக்கு. ஸோ நாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் போகணும். இப்போ மேலே இருக்கிறோம், இப்படி போகணும். பாருங்க, எங்கள் அண்ணன் தண்ணி தூக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. மேலே மேலே டவர் போடுறதுக்கு இவங்க வந்து உதவி செய்யறதுக்கு வந்துட்டுருக்காங்க. கீழே ரெண்டு பேருங்க ஓய்வு எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ நம்ம கூட நம்ம ஒரு டீம் 10 பேர் பக்கம் வந்திருக்கோம். மேலே ஏறிட்டுருக்கோம். உச்சி பகுதி மாதிரியே இருக்குது. ஆனால் கடினமான ஒரு சவால் நிறைந்த ஒரு பயணம் தான் இது. மேலே நல்லா கற்கள் அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான கற்கள் அடுக்கி வைக்கிறது உங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டு வேண்டுதல் நிறைவேறதுக்காக கல் அடுக்கி வைப்பாங்க. நாமளும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரக்குள்ள அடுக்கி வைக்கலாம் வாங்க.
இது மேலே கொஞ்சம் செங்குத்தாக இருக்க, வெயில் அதிகம் வர்றதுனால நமக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதில் ஒரு பெருமாள் இருக்கார். வாங்க பெருமாள் கும்பிட்டுலாம்.
இப்போ நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். பெருமாள் அப்படியே வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம சாமி கும்பிட்டு போகலாம்.
இந்த இடத்துல மேலே ஏறி வந்த உடனே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. இந்த பெருமாள் கோயிலேருந்து அப்படியே நீங்கள் மேலே ஏறி போனீங்கன்னா மேலே டவர் இருக்குது, சரிங்களா? அங்கே கண்காணிப்பு கோபுரம் அமைக்கிறதுக்கு உண்டான டவர் இருக்குது. இந்த பக்கம் போனோம் அப்படின்னா நம்மளுடைய சிவலிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இவரை கும்பிட்டு நம்ம அப்படியே இதில் போகலாம். மேலே நம்ம ஏறி வந்துட்டு கன்னிமார் சாமி பெருமாளையும் கும்பிட்டு அந்த காட்டுக்குள்ளே அப்படியே ஏறி வந்தோம். அப்படியே ஒத்தையடி பாதை மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே நம்ம மேலே ஏறி வந்துட்டு எங்கடா எப்படா போகிறது சிவலிங்கத்தை பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வழி தெரியாமல் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் கரெக்டாக பார்க்கக்குள்ளே அந்த டவர் இருந்துச்சு. ஏற்கனவே அந்த டவர்லேருந்து தடம் போகுதுன்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் சொல்லியிருந்தார். ஸோ அந்த டவர்லேருந்து வரக்கூடிய அந்த தடமும் நாங்கள் அந்த பெருமாள் கோயிலேருந்து மேலே ஏறி வந்த இந்த தடமும் வந்து இந்த இடத்துல வந்து ஒன்றா சேருது. சேர்ந்ததுக்கப்புறம் இப்படி போகிறதா, இந்த பக்கம் போகிறதா, இப்படி போகிறதா, இல்லை இந்த பக்கம் வரதான்னு சொல்லிட்டு நாங்கள் முழிச்சிட்டு இருந்தோம். அப்போ அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கரெக்டாக கீழே இறங்கின உடனே இந்த இடத்துல பாருங்கள், பாறையில் அம்புக்குறி தெரியுது, தெரியுதுங்களா? பாறையில் அம்புக்குறி போட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் நம்ம இப்போ போகணும்.
போகலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், பாதையே இல்லை. தெரியாமல் நாங்கள் பாட்டுக்கு ஒரு பாதையில் அந்த இடத்துல 3 ஏரோ மார்க் மட்டும் பார்த்தோம். அந்த ஏரோ மார்க்கை பிடிச்சிட்டு அப்படியே வந்தோம். இந்த பக்கம் பாருங்கள், பெரிய பள்ளம், பெரிய பள்ளத்தாக்கு. அதுக்கப்புறம் இந்த ஏரோ மார்க்கு போன பாதையில் வந்தோம். அந்த இடத்துல ஒரு பாதை வளைஞ்சுது. ஆனால் நாங்கள் அதில் போகல. இந்த பக்கம் மக்கள் போன அந்த பாதை இருந்ததுனால இதை பிடிச்சிட்டே அப்படியே நாங்கள் நடந்து வந்துட்டுருக்கோம். ஸோ பூ இருக்குது, நாம் இந்த பூ அப்படியே கொஞ்சம் பொறிச்சிட்டு போயிடலாம். பொன்னாவரம் பூ, பொன்னாவரம் பூவை பொறிச்சிட்டு அப்படியே நம்ம மேலே போகலாம். பாதை இந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் போயிருக்காங்க. போன மாதிரி பாருங்கள், புல்லுலாம் வந்து வழங்கியிருக்கு. ஸோ அதனால் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போகலாம். இந்த இடத்துல கொஞ்சம் ஈரமாக இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது பாருங்கள் இந்த இடத்துல. இதுக்கப்புறம் எப்படி போனாங்க என்னன்னு தெரியல. ஸோ இதில் அப்படியே அந்த பக்கம் கொஞ்சம் போய் பார்க்கலாம். பார்த்துட்டு இல்லைன்னா திரும்ப வந்துடலாம். இதில் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இதில்ப்பா மேலே தடை இருக்கா? மேலே தடை இருக்கான்னு பார்த்தோம், தடம் ஒன்றையும் காணோம். போய் பாருங்கள். ஸோ ஆடு மேய்க்கிறதுக்கு இதில் போயிருக்காங்க. தடம் எதுவும் இல்லை. தம்பி பார்த்துட்ருக்காரு மேலே. இந்த பக்கம் தடம் இருக்கான்னு பார்க்குறாரு. இந்த பக்கமும் தடம் எதுவும் இல்லை. ஸோ அந்த இடத்துலேயே போய் அந்த பக்கம் ஒரு பாதை வளைஞ்சில்ல, அதில் போகிற மாதிரி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது எங்கிட்டு போகுதுன்னு தெரியல. எங்கே கீழே இறங்கி மேலே ஏறணும். எங்கே? எப்படி இந்த பக்கம் வர மாதிரி போட்டிருக்கா? நம்ம அந்த பக்கமா? அப்போ இதில் போகணும். ஸோ அந்த இடத்துல தம்பி அம்புக்குறி போட்டுருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ அப்படி சுற்றிட்டு வர மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது கீழே இதில் பாதை போகுது, இதில் போகிற மாதிரி இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. தம்பி கீழே போகுதுடா, வாடா, கீழே போகுது. ஸோ அந்த இடத்துல பாருங்கள், அம்புக்குறி போட்டிருக்குன்னு சொல்லி தம்பி சொல்லியிருக்காரு. மேலே அந்த இடத்துல அம்புக்குறி போட்டிருக்கான். நாங்கள் இதில் வந்தோம். நாங்கள் இந்த பக்கம் வந்ததுனால எங்களுக்கு வந்து இது பண்ண முடியல. பாருங்கள், அந்த இடத்துல அம்புக்குறி இருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ அதில் கீழே இறங்கியிருக்காங்க வந்து. அப்படின்னு வரீங்க, அப்படி கீழே இறங்கியிருக்காங்க.
எதுப்பா இது? ஆமாம், புதைக்குள்ளே பூந்து வர மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் இப்படி வந்தது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஸோ நாங்கள் திரும்பி போகிறதுக்கு ஏரோ மார்க் போட்டு வச்சுட்டு போகலாம். கார்த்தி, இது என்ன பிடிப்போம்? நான் ஒரு ஏரோ மார்க் திரும்ப நம்ம வரக்குள்ளே போகிறதுக்கு ஒரு ஏரோ மார்க் வைக்கணும்ல.
இங்கே ஒரு ஏரியா மட்டும்
எங்கே? ஓ, அது மேலே நின்றுருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு ஏரோ மார்க் இருந்திருக்கு. நான் எனக்கு தெரியல, இல்லை பாதத்தில் கீழே போகுது, அதனால தான் நான் வந்து உன்னை கூப்பிட்டேன். இந்த இடத்துல நாங்கள் திரும்ப போகிறதுக்கு ஒரு ஏரோ மார்க்கை நான் போட்டுறேன். இப்படி போகணும், அதே மாதிரி இப்படியும் போய்க்கலாம். திரும்ப வரக்குள்ள நாங்கள் வந்து உங்களுக்கு ஞாபகம் வரணும்ல, அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஏரோ மார்க் நான் போடுறேன். ஸோ இப்போது ஏரோ மார்க் ஃபாலோ பண்ணிட்டு நாம் போகலாம். கார்த்தி ஓகேவா? நாம் அந்த பெருமாள் கோயிலேருந்து உள்ளுக்குள்ளே சில ஏரோ மார்க்கை பார்த்துட்டு அப்படியே வந்தோம். வந்துட்டு பாதையெல்லாம் வந்து தொலைவிட்டு கடைசியாக வந்து பார்த்தோன்னா நாங்கள் சரியான பாதையில் வந்திருக்கிறோம். அந்த சரியான பாதை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஏறி சுற்றிட்டு வராமல் நாங்கள் கீழேயே இருக்கக்கூடியதில் நாங்கள் வந்திருக்கோம். சில ஏரோ மார்க்கும் போட்டிருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பாதைக்குள்ளே தான் பூந்து நம்ம போகணும். இந்த பாதைக்குள்ளே தான் பூந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் ஃபுல்லாகவே. சொன்ன மாதிரி கண்டுபிடிச்சி போகிறது அப்படிங்கிறது கஷ்டம்தான். கஷ்டப்படாமல் வந்து நாம் போக முடியாது.
கல்லுலாம் அடிக்க வச்சிருக்கீங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பாருங்கள், மேற்கொண்டு போகிறதுக்கு கற்கள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. கற்கள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா பாதை மாறி போகிறதுக்கு உண்டான வழி எதுவும் இல்லை, சரிவில் தான் போகிற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்காங்க, அழிஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஏரோ மார்க்கை இந்த இடத்துல நாம் வந்து போடலாம். கார்த்தி ஒரு ஏரோ மார்க் போடுறேன். பாதை மாறி போகிறதுக்கு தெரியல. ஸோ நாம் திரும்பி வந்தால் போகிறதுக்கு இது வேணும் கட்டாயம். நாங்கள் வந்து வழி கரெக்டாக போயிடுச்சு. ஏன் அப்படின்னா அம்புக்குறிகளை பார்த்து கரெக்டாக போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்த வழி கரெக்டு. ஏன்னா நாங்கள் வந்து அம்புக்குறியை பார்த்துட்டு கரெக்டாக வந்தோம். புதெல்லாம் எதுவும் இல்லாமல் பாருங்கள், கற்களை அடுக்கி வச்சு அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ஏரோ மார்க்கும் போட்டிருக்கு. இதில் இறங்கி நம்ம கீழே போகிறோம். போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் சிவனை. ஏரோ மார்க் நிறையா இருக்குது பாருங்கள். ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள். ஏரோ மார்க்கு எல்லாம் அழிஞ்சிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மரத்துக்கடியில் இந்த இடத்துல நாம் ஒரு ஏரோ மார்க்கை போடலாம். திரும்ப வரத்துக்கு இது நமக்கு கார்த்தி ஒரு ஏரோ மார்க் போடுங்க.
எவ்வளோ பெரிய சரிவுன்னு பாருங்கள், எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு. அங்கே பாருங்கள், ஹைவேஸ் போயிட்டுருக்கு. பக்கத்தில் நம்ம கஞ்சமலை, ரொம்ப அற்புதமான ஒரு மலை. ஸோ நம்ம தம்பி வந்து ஏரோ மார்க் போட்டிருக்காரு. திரும்ப நம்ம வரத்துக்கு ஏரோ மார்க் போட்டிருக்காரு. சரிவில் தான் நடந்து போகிற மாதிரி இருக்குது. பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஏரோ மார்க் இருக்குது. தம்பி இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்குது. இதுலேயே நம்ம அப்படியே மேலே போகலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ரொம்ப ரொம்ப சரிவு. சைடில் எந்த விதமான குடிமானமுமே கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த சரிவில் நாம் கவனமாக வந்து போகணும். இந்த சரிவில் நம்மளால் போக முடியாதுங்க. பார்த்துங்க, தெரியுதுங்களா? கொஞ்சம் இதானாலும் நமக்கு வந்து கீழே ஸ்லிப் ஆயிரும். தெரியுதுங்களா? நாம் வந்த நேரத்துக்கு பெருமா கழுவு அந்த பறந்துட்டுருக்கு. சிவனை சுற்றி வளம் வட்டையிடுற மாதிரி பெருமா கழுவை சுற்றிட்டுருக்கு. ஸோ எப்படி இருந்தாலும் நாம் மேலே ஏறிடலாம் வாங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. கார்த்தி ஏரோ மார்க் போட்டுங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பாருங்க, ரொம்ப பெரிய ஒரு பள்ளம். அங்கே பாருங்க, நம்ம தேடி வந்த அந்த லிங்கம், சிவலிங்கம் பாருங்க, எந்த இடத்துல இருக்குன்னு உச்சியில் பாருங்க. அதுதாங்க நம்ம தேடி வந்த சிவபெருமான். பாருங்க, தம்பி போகிறாருல, இதுலேயே நம்ம போகணும். போகலாம், இதுலேயே நம்ம போகணும், போகலாம். கஷ்டப்பட்டு நம்ம மேலே ஏறி வந்ததுக்கு இவர்தான். கீழே பள்ளத்தில் இறங்கி மேலே போகுது. பார்த்து கவனமாக தான் பாருங்கள். கீழே பள்ளத்தில் தான் இறங்கணும். கை கால் ஊனி கூட கார்த்தி பார்த்து போகிறி. மேலே போகல, பார்த்து போங்க. ஸோ கீழே இதில் பார்த்து தான் போகணும் நம்ம. புல் அழுகுதா? ஸோ பார்த்து தான் நம்ம போகணும், கவனமாக போகணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இந்த பள்ளமாக இருக்குது. இங்கே மேலே ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ பார்த்து வாங்க கார்த்தி. மேலே அந்த போய் கூட வீடியோ எடுத்துக்கலாம். நீ பார்த்து கவனமாக இறங்கி
பாருங்க, என் தம்பி எப்படி ஏறி மேலே போயிட்டுருக்கான்னு பாருங்கள். ரொம்ப மேலே ஏறி போயிட்டுருக்காரு. அந்த ஒரு அம்புக்குறி வேறு போட்டிருக்காங்க. கீழே ஒரு அம்புக்குறி அந்த போட்டிருக்காங்க. நான் இந்த இடத்துல நிற்கிறேன். ஏறி வந்தது இந்த பக்கம். ஸோ நாம் மேலே போயிட்டு சிவபெருமானை சீக்கிரம் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் வாங்க. சிலை இருக்குன்னு சொல்கிறாரு தம்பி. ஸோ மேலே ஏறக்குள்ள கவனமாக தான் ஏறணும். இந்த பக்கம் பாருங்கள். ஸோ எல்லாமே ரொம்ப கடினமாக தான் இருக்குது. ஸோ பாறையாகட்டும், பாறையில் இப்படி போகிறதும் ரொம்ப கவனமாக தான் போகணும். இந்த இடத்துல மும்மூர்த்தின்னு போட்டு வச்சுருக்காங்க. இங்க பாருங்கள், பாறையில் ஒரு ஏரோ மார்க்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பாருங்கள், ஸோ மும்மூர்த்திகள் வழிபாடுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. பிரம்மா, சிவன், விஷ்ணு. இப்போ நாம் மேலே எப்படி ஏறி போகிறது? அம்புகுறி அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு பெரிய குன்றுக்கே வந்துட்டோம். ஸோ இவருக்கு சாமி கும்பிட்டு போயிடலாமா? இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், நான் எதுவும் சொல்லலை, நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். இது இந்த மலை வந்து எவ்வளோ கடினம், எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது இதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிடும். கீழே பாருங்கள் எப்படி புல்லுன்னு இருக்குன்னு. நானும் அப்படியே கீழே இறங்குறேன். அந்த பக்கம் பாருங்கள் எப்படி பள்ளம், பள்ளத்தாக்கு. நானும் கீழே இறங்கி நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ண போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள் இப்படி பொத்துக்குள்ளே தான் போகிற மாதிரி இருக்குது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு மேலே ஏறலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பாருங்க, ஓம் நமச்சிவாய. தம்பி தம்பி மேலே ஏட்டாரு. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓ பார்ப்பா சாமி. ஓம் நமச்சிவாய. ஏய் ஓம் நமச்சிவாய. இவரை பார்க்க தாங்க நாம வந்தோம். தெரியுதுங்களா? பூ பூத்துட்டு. ஆ ஃபைனலாக நாம் வந்துட்டோம். கஷ்டப்பட்டு மேலேறி வந்து நம்ம சிவபெருமான வடிவாம்பிகை வருணலிங்கேஸ்வரர் அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டோம். வருணாம்பிகை வருணலிங்கேஸ்வரர் நம்ம பார்த்துட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம். ஆனால் இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ஏர்லியாக வாங்க. இது எல்லாத்தையும் விட அவரோட அருள் இருந்தால் தான் உங்களால் இங்கே வர முடியும். அவரோட அருள் இல்லை அப்படின்னா உங்களால் கட்டாயம் வர முடியாது. ஸோ ரொம்ப வந்து ஒரு அற்புதமான ஒரு இனிமையான ஒரு பயணமாக இருந்துச்சு. ஸோ இப்போ போயிட்டு நம்ம சாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு தரிசனம் பண்ணிட்டு கிளம்பலாம் வாங்க.